காலையில இங்க வந்து குழந்தைங்க கூட உணவு சாப்பிட்ட உடனே இந்த குழந்தைங்க மாதிரி எனக்கும் எனர்ஜி வந்துடுச்சு. எப்படி இன்னைக்கு முழுக்க நீங்க ஆக்டிவா இருப்பீங்களோ அப்படி எனக்கும் இது ஆக்டிவான டே தான். ஆக்டிவான டே மட்டும் இல்ல, மனசுக்கு ரொம்ப நிறைவான நாள். இந்த திட்டத்துல இருபது லட்சம் குழந்தைங்க சாப்பிடுறாங்கன்னா இதை விட மன நிறைவு என்ன இருக்க முடியும்? அடுத்து இது மகிழ்ச்சிக்குரிய நாளும் கூட. ஏன்னா Honourable Punjab C M, my younger friend Bhagwant Mann அவர்கள் இங்க வந்திருக்கிறார். On behalf of the people of Tamil Nadu, welcome you. இதுக்கு முன்னாடி இப்ப நாடே திரும்பி பார்க்கிற புதுமை பெண் திட்டத்தை தொடங்கி வைக்க அரவிந்த் கெஜ்ரிவால் வந்தார். டெல்லியினுடைய முதலமைச்சராக இருந்த கெஜ்ரிவால் வந்தார். இப்போ இந்த திட்டத்துக்கு பகவந்த் மான் வந்திருக்கிறார். தன்னுடைய பல்வேறு பணிகளுக்கிடையே நேரம் ஒதுக்கி வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு பஞ்சாப் முதலமைச்சருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஒரு பசையும் ஓவா பிணியும் செய்கை செய்வை சேரு பகையும் சேராத எழுபது நாடுன்னு சொன்னார் வான்புகழ் வள்ளுவர். அதாவது பசியும் பிணியும் பகையும் இல்லாத நாடுதான் சிறந்த நாடாக பாராட்டப்படும் சொல்லியிருக்கிறார். வள்ளுவர் வாக்குக்கு இலக்கணமா இன்றைய நிகழ்ச்சி அமைஞ்சிருக்கு.